Sir, சென்னையில் தொடர்ந்து ஒரு 4 நாட்களாக மழை பெஞ்சிட்டே இருக்கு.
இல்லையே, தண்ணீர் எங்கேயும் ஒரு சொட்டு நிற்கலையே, நிற்கிதாங்க?
நீங்களும் இந்த
மழை மட்டும் தான் சார் பெய்யுது, தண்ணி எங்கேயும் நிக்கல.
என்ன சிட்டி இது? இதுக்கே இப்படி நீங்க அழுத்துக்கிறீங்க. தினம் இந்த மாதிரி எக்கச்சக்கமான பிரச்சனைகளை நாங்க சந்திச்சுக்கிட்டு இருக்கோம்.
இல்லைப்பா, ஒரு சொட்டு தண்ணீர் நிற்கல. இது எதிர்கட்சிகளின் சதி. நீ ஏதாவது வாளியில் தண்ணியை கொண்டு ஊற்றி விட்டுட்டு நீ இந்த மாதிரி பண்ணுற.
இப்போ பூந்தமல்லியில் கார் நிற்கிறது.
விடு விடு விடு. எப்படி மாட்டினாங்க பார்த்தியா?
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே. இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
இது நார்மலாக அமைதியாக இருந்திருந்தால் கூட சரி, ஜனங்க வந்து சரி மழை பெய்யுது கொஞ்சம் தண்ணி நிற்கிது அப்படின்ட்டு பொறுத்துப்பாங்க. எத்தனை பேர் வந்து சொன்னீங்க ஒரு சொட்டு தண்ணீர் நிற்காது, 98% மழைநீர் வடிகால் பணிகள் முடிவடைந்து விட்டன.
நம்ம மாசு சார் அவர் சொல்றார், 20 சென்டிமீட்டர் மழை வந்தாலும் ஒரு சொட்டு நீர் கூட எங்கும் நிற்காதுன்னு மனசாட்சியை புதைத்து விட்டு இவர்களெல்லாம் பேசுகிறார்கள். அதில் அவர் பேசியிருக்கிறத பாருங்க.
எவ்வளவு பெரிய மழை வந்தாலும் 20 சென்டிமீட்டர் அளவுக்கு மழை வந்தாலும் கூட மழை வந்த சுவடே தெரியாமல் இன்றைக்கு மாநகர மக்கள் மகிழ்ச்சி வெள்ளத்தில் திளைத்துக் கொண்டிருக்கிறார்கள். கடந்த 7-8 ஆண்டுகளுக்கு முன்னால் மழை வந்தால் பயந்த மக்கள் இன்றைக்கு மழை வந்தால் மகிழ்ச்சியில் திளைக்கிறார்கள் என்றால் இதற்கு முழு காரணம்
முத்துவேல் கருணாநிதி stalin என்னும் நான்.
ஐயோ டேய், அவன் தாண்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
இந்த முறை வரக்கூடிய மழை தேர்தலுக்கு முன்பு பெய்யக்கூடிய பெருமழையாக இருக்கும். இந்த மழையில் மக்கள் படக்கூடிய அவதி மக்கள் மனதில் ஃப்ரெஷ்ஷாக நினைவிருக்கும். இதுவும் சேர்த்து திமுக அடி வாங்க போகுதுன்ட்டு நான் சொல்லியிருந்தேன். உங்களுக்கு நினைவு இருக்கா இல்லையான்னு தெரியல. மாட்டினாங்களா?
இப்போ இவர்களுடைய வேண்டுதல் எல்லாம் என்ன தெரியுமா? வெயில் வராதான்னு சொல்ல முடியாது. துர்கா stalin ஐ வைத்து ஒரு சிறப்பு பூஜை போட்டாலும் போடுவாங்க. எதுக்கு அப்படின்னா வெயில் சீக்கிரம் வர வேண்டும்னு.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
சரி, அந்த 4000 கோடி எங்கய்யா? ஏங்க பார்க்கலையா? 4000 கோடிக்கு நாங்கள் அதிநவீன இயந்திரங்கள்லாம் வாங்கி வச்சிருக்கிறோமே அப்படின்னு கேட்டால் என்னது? இந்த இடம்தான் அமெரிக்காக்காரன் நம்மளை பார்த்து அரண்ட இடம். டிராக்டர்ல மாட்டின ஒரு பச்சை பைப்பு, ஒரு வெள்ளை பைப்பு. பச்சை பைப்பு தண்ணியை உரியும், வெள்ளை பைப்பு தண்ணியை வெளியே அனுப்பும்.
மக்களே பார்த்துக்கோங்க, சரிங்களா? நீங்க வந்து எடுத்து இந்த பக்கம் வந்து இல்லை, அதை நம்ம அங்கே காட்டணும். சரியா? சரி, இதான் அது எப்படி என்னன்னே தெரியல எனக்கு. அவர் ஃபோன் பண்ணி உட்காந்துக்கிறாரு. அது இப்போ அதை எடுத்து அவர் வந்து மறைக்கிறாரு. அதை நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம் வாங்க.
அது எங்க போகுது பாருங்க,
ஃபுல்லா பாருங்க, தண்ணி எங்க போகுது. வெளியில போயிட்டுல திருப்பி இங்கே தான் போகுது. இங்கே போயிட்டுல அது ஃபுல்லா பாருங்க பாருங்களேன், பரவுதான்ட்டு. இங்க பாருங்க, அந்த இதையும் காட்டுறேன். அங்க போய் சேர அந்த இறங்குற இடத்தையும் காட்டுறேன் பாருங்க. அது இன்னொரு டிராக்டர். இங்க பாருங்க, இன்னொரு டிராக்டர். ஆனா அந்த தண்ணி எங்க போகுதுன்னு தெரியல. இங்க தனியா தான் இருக்கு. அதான். ஆனா எங்க போகுதுன்னு தெரியவே இல்லை இப்போ வரைக்கும்.
ஆனா தண்ணி கம்மியான பாடே இல்ல.
ஆக மொத்தம் 4000 கோடி.
இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியை குறை சொல்லி பேசுறேன்னு தயவு செஞ்சு யாரும் நினைச்சுக்காதீங்க. அமைச்சர்கள் கூட வராங்க, நிக்கிறாங்க, போட்டோக்கு போஸ்ட் கொடுக்குறாங்க, ஏதோ 2 பேருக்கு அரிசி கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு போஸ்ட் கொடுத்துட்டு போயிடுறாங்க.
வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய கழகம் 7வது முறையாக ஆட்சியில் அமர வேண்டும். நம்முடைய தலைவர் தொடர்ந்து 2வது முறையாக முதலமைச்சர் பதவியில பொறுப்புல உட்கார வேண்டும்.
5 வருஷத்துல 99% முடிச்சிட்டோம். இன்னொரு 5 வருஷம் கழிச்சு கொடுத்தீங்கன்னா இந்த 1% முடிச்சிருவோம். கொடுங்க.
புடுங்கிருப்பாரு அப்படியே அப்படியே ஒரே புடுங்க புடுங்கி இங்க நட்டுருப்பாரு.
தமிழ்நாட்டு முதல்வர் சொல்றாரு,
என்ன வார்த்தை எனக்கு என்னடா தெரியும்?
எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத அளவிற்கு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறோம்.
மக்களே
காய் துப்புறங்க இந்த ஆட்சியை மட்டமான ஆட்சி, புறம்போக்குங்களா, விடியாத ஆட்சி, மயிர் மட்ட ஆட்சியானுங்களா? என்னடா புடுங்குறீங்களா? ஓட்டுக்கு வரீங்களா? மயிர் புடுங்க, அம்மா தாயே ஓட்டு போடுங்க, நாங்க உங்களை புடுங்கிடுறோம். நீங்களா என்னடா புடுங்குறீங்க?
நேரு சொன்னார், சேகர்பாபு சொன்னார், மாசு சொன்னார், பிரியா லோடுக்குன்னு ரெயின் கோட்டை போட்டுட்டு வந்துடுது. தண்ணி நிற்காதுங்க, தண்ணி நிற்காது. இப்போ எல்லா இடத்துலையும் நிற்கிது தண்ணி. அப்போ என்னதான்ப்பா வேலை பண்ணீங்க?
இதுதான் திராவிட மாடல்.
இதாண்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத. திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.
stalin தான் வராரு, விடியல் தர போறாருன்ற பாட்டு அவருக்காக அவர் ஒரு ஊர் போறாருன்னா அங்க அதுக்கு முன்னாடி போய் கேம்பெயின் பண்ணுச்சு.
அதுதான் சொல்றேங்க. அதை நம்பி மக்கள் ஓட்டு போட்டுட்டு இப்ப அதே பாட்டை போட்டு பாருங்களேன். இப்ப இந்த தேர்தலில் அதே பாட்டை போடுங்க.
வெறும் நாடகம் போடுறதை தவிர வேற எந்த வேலையும் இங்கே பார்க்கல பாஸ்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியை குறை சொல்லி பேசுறேன்னு தயவு செஞ்சு யாரும் நினைச்சுக்காதீங்க. அமைச்சர்கள் கூட வராங்க, நிற்கிறாங்க, போட்டோக்கு போஸ்ட் கொடுக்குறாங்க, ஏதோ 2 பேருக்கு அரிசி கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு போஸ்ட் கொடுத்துட்டு போயிடுறாங்க.
என்றா பாக்குற துப்புறானேனா உன்ற மூஞ்சில வேற யாரும் துப்ப கூடாது பாரு, அதான் நான் துப்புறேன்.
எங்கே சென்றது 4000 கோடி? நக்கிட்டு தான் போச்சு.
இத்தனை மோட்டார் வச்சுருக்கோம், லாரியில் அள்ளுறோன்ட்டுலாம் எல்லாம் சொல்கிறாங்க. மோட்டார் லாரியில் வச்சு அள்ளுறதுக்கு மழைநீர் வடிகாலுக்கு எதுக்கு 6000 கோடி செலவு பண்ணீங்க?
4000 கோடி இதற்காக ஒதுக்கப்பட்டு திட்டம் தீட்டியிருக்கிறோம். பாதாள சாக்கடைகளை எல்லாம் நாங்கள் சரி செய்கிறோம். கடந்த ஆட்சியில் இதெல்லாம் சரியாக இல்லை, அதனால் நாங்கள் இப்பொழுது அதை சரி செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி இவங்க இந்த திட்டத்தை முன்வைக்கிறாங்க.
நானும் சம்மதிச்சேன், அவங்களும் கொடுத்தாங்க, நானும் சந்தோஷமா ஏத்துக்கிட்டேங்க.
அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சதுங்க அவங்க என்ன ஏமாத்திருக்காங்கன்னு.
ஆனால் ஒவ்வொரு முறை மழை வந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா அப்பனும் உள்ளே என்ன பண்ணுவாங்கன்னா, அதாவது நம்ம பொம்மையும் துணை பொம்மையும் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ரெயின் கோட்டை மாட்டிக்கிறது. இவங்க செட்டப் பண்ணியிருக்கின்ற அந்த ஒரு வார் ரூம்ன்ற பேரில் ஒன்று செட்டப் பண்ணியிருப்பாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஃபோனை வச்சுக்க வேண்டியது, எதிர ஒரு கம்ப்யூட்டர் ஒன்று வச்சுக்க வேண்டியது. அதில் தெளிவாக அங்கே அந்த எமர்ஜென்சி நம்பருக்கு, ஹாட்லைனுக்கு அழைப்பு விடுக்கக்கூடிய நபர் என்ன சொல்கிறார்? நான் வருஷா வருஷம் சொல்கிறேங்க, வருஷா வருஷம் இதான் நடக்குது.
இப்போ ஃபர்ஸ்ட் டைம் கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்களா இல்லை ஏற்கனவே பண்ணியிருக்கீங்க? வருஷம் வருஷம் பண்ணுறீங்களா?
வெட்கமே இல்லாமல் சிரிச்சுக்கிட்டே இவனும் கேட்குறான். யார் இந்த udhayanidhi? அவனுக்கு என்ன கவலை? அவனுக்கு 7 மணி ஆச்சுன்னா அவன் வீட்டில் போய் பூந்துப்பான். அடுத்த நாள் காலையில் 2 மணிக்கு தான் அவன் எழுந்துப்பான். அவனுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. யார் மழையில் இருந்தால் என்ன, மழையில் யார் செத்தால் என்ன. இதுக்கு ஒரு விளம்பரம் கொடுக்கறதுக்கு ஒரு கும்பல்.
நீங்களா சோறாடா சாப்பிடுறீங்க, வலக்கையாலையா சாப்பிடுறீங்கன்னு உங்கள்ட்ட கேட்கிறேன். தயவு செய்து இடக்கையால சாப்பிடுங்கடா. இண்டையில இருந்து வெக்கமா இருக்கு.
இதில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த அம்மா வந்துட்டு இது வந்து வேறு வேறு பேக்கேஜ் இருக்கும், அது ஒரு பேக்கேஜ், இது ஒரு பேக்கேஜ் அப்படின்லாம் இவங்க சொன்னாங்க. இந்த பேக்கேஜ் எல்லாம் நம்ம கருத்தில் எடுத்துக்கிட்டோம்.
இதுவரைக்கும் பெரிதாக தண்ணி தேக்கம் இருக்கிறதா கம்ப்ளைண்ட் எதுவுமே பெரிதாக ஏற்படவில்லை.
தண்ணீர் தேங்கி இருப்பதாக எந்த புகாரும் வரவில்லையா? வந்தால் மட்டும் கிழித்து விடுவீர்களா?
நம்ம மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் வந்து 160 பகுதிகளில் வந்து 100 HP கொண்ட மோட்டார் வந்து பொருத்தப்பட்டிருக்கிறது.
மோட்டார் வச்சு தண்ணீர் வெளியேற்றுகிறீர்களா? பிறகு எதுக்கு மேடம் 4000 கோடி செலவு செஞ்சீங்க? கோயம்புத்தூருக்கு போய் நல்லதா 40 மோட்டார் வாங்கி இருக்கலாமே. மோட்டார் வைத்து தண்ணீர் இறைக்கவா 4000 கோடி செலவு செய்தீர்கள்?
இன்றைக்கு கிட்டத்தட்ட ஆவரேஜாக காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா 5 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை வந்து பதிவாயிருக்கு.
கேட்டீர்களா? 5 சென்டிமீட்டர் மழை மட்டும்தான் பதிவாகி இருக்கிறதாம். இதே மேடம் தானே 20 சென்டிமீட்டர் வரை மழை நீரை மழைநீர் வடிகால் திட்டம் உள்வாங்கிவிடும் என பேசினார். பிறகு எதற்கு 5 சென்டிமீட்டர் மழைக்கு பம்பு செட்?
அது மட்டும் இல்லாத மதிய உணவும் வந்து மாநகராட்சி சார்பாக கிட்டத்தட்ட 83,000 பேருக்கு மதிய உணவு வந்து வழங்கப்பட்டிருக்கிறது.
83,000 பேருக்கு மதிய உணவா? என்ன மேடம் சொல்றீங்க? தண்ணி தான் தேங்கவே இல்லையே, பிறகு எதுக்கு மதிய உணவு? அன்னை udhayanidhi பிறந்தநாள் கொண்டாட்டமா? இல்லை அடித்த கொள்ளையில் கொஞ்சம் அன்னதானம் செய்யலாம் என செய்கிறீர்களா?
இவங்க இந்த 4000 கோடி என்னதாயா பண்ணீங்க? 4.5 ஆண்டுகள் ஆகிவிட்டது. ஒவ்வொரு ஆண்டும் மழை வரும்பொழுதும் ஒவ்வொரு ஆண்டும் இதே கதைகள் தான் சொல்லப்படுகிறது. இந்த 4000 கோடி எங்கதாயா போச்சு அப்படின்ற கேள்விக்கு இதுவரையில் பதில் கிடையாது.
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது, வா.